வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவு வந்து ஆடி முதல் வெள்ளி. வீடியோ கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு. நமக்கு வந்து கண்டினியூஸாக வெளியில் போகிற வேலை இருந்துகிட்டே இருக்கிறதால வீடியோ வந்து சரியாக கொடுக்க முடியறதில்ல. நிறைய பேர் வந்து சொற்பொழிவு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, நாங்கள் வர்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஒரு 10 டேஸ் பிஃபோரே நான் டேட்டு டைம் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுறேன், நான் போஸ்ட் பண்ணிடுறேன். நீங்கள் பாருங்கள், உங்களால் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்க. ஸோ வேலூர் மாவட்டத்தில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வர முடியும். அதர்வைஸ் நம்ம வந்து சேனலில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பூஜைக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாமே நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது தான் இருக்கிறதுலே எனக்கு பெரிய வேலை. ஸோ அதை நான் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா மற்ற வேலைலாம் எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். பூஜை பாத்திரம் வாஷ் பண்ண கையோடவே நான் சந்தனம், குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, பூஜை பாத்திரத்துக்கு வந்து மஞ்சள் வைக்கலாமா சந்தனம் வைக்கலாமா அப்படின்னு. எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னா சந்தனம் வந்து நல்லா இருக்குங்க. அந்த பாத்திரமும் கருத்து போகாமல் இருக்குது. அதே போல் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக தெரியும். குங்குமம் அதாவது மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க போதும். ஆனால் சந்தனத்தோடு சேர்த்து வைங்க, ரொம்ப அழகாக தெரியும். வெறுமனே மஞ்சள் வைக்கும்போது ஒரு 2-3 நாள்லையே அந்த மஞ்சள் வந்து ஒரு மாதிரி கருப்பாக மாற ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த அழகு வந்து நல்லா இருக்காது. சந்தனம் சேர்த்து வைக்கும்போது ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். அதே போல் அந்த பாத்திரத்துலேயும் அந்த நிறம் வந்து பதியாது, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சகோதரர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, பூஜை அறை வந்து நீங்கள் பழைய மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா, நமக்கு வந்து இப்போ படங்கள் விக்கிரகங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நான் ஆரம்பத்தில் வச்சுருந்த விக்கிரகங்கள் விட இப்போ அதிகம் இருக்குது, படங்களும் அதிகம். அது எனக்கு கரெக்டாக ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ண முடியல. கொஞ்சம் டைம் எடுத்து அதை செய்யணும். ஸோ இப்போதைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அப்படி தெரியும் உங்களுக்கு. ஸோ இது இப்போ வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதாவது ஒரு பக்கம் வந்து குலதெய்வம் சுவாமி இருக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்துலேயே வந்து நடராஜர் அப்புறம் லிங்கம் இந்த மாதிரியெல்லாம் வைக்கிற மாதிரி வச்சுட்டேன். முருகப்பெருமான் வேல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். ஸோ இப்படி வந்து வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் ஃப்ரைடே சரியான மழை. ஆடி முதல் நாள்லேருந்தே மழை தான், என்னன்னே தெரியல. நல்ல மழை, கோலமே போட முடியல. சரி சிம்பிளாக வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் இட்டுட்டு முதல் நாள் வந்து அம்பாளுக்கு ரொம்ப எளிமையாக தான் படையல் போட்டிருந்தேன். ஆடி வெள்ளி முதல் வெள்ளி அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு நைவேத்தியம் வச்சு படைச்சிருந்தேன். அடுத்தடுத்த வெள்ளியில் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்த நாளே சனிக்கிழமை வந்து பரணி அன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போய் காவடி எடுப்போம். ஸோ அந்த காவடிக்காக நான் இன்றைக்கி அதாவது பூஜை முடிஞ்ச கையோடவே கிளம்பி ஆகணும். அதனால் ரொம்ப வேக வேகமாக வந்து வேலை போயிட்டு இருந்தது. பரணி காவடி எடுக்கிறது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிளிப் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன்.
குழந்தைக்காக வேண்டிக்கிட்டது ஒரு 3 முறை வந்து அங்கே காவடி எடுக்கிறதா வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து 2வது வருஷம். அடுத்த கிருத்திகைக்கு வந்து என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா அடுத்த கிருத்திகை வந்து 3 நாள் கண்டினியூஸாக எனக்கு வந்து சொற்பொழிவு இருக்குது. ஸோ அதனால் செய்ய முடியாது அப்படிங்கிறதால முன்னாடி வர அந்த முதல் கிருத்திகை, அதுவும் பரணியில் எடுத்தேன். ஏன்னா கிருத்திகை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் திருவண்ணாமலை போகிறதால இந்த பரணி காவடி வந்து எடுக்க வந்தது. திருவண்ணாமலை திருவாசக மாநாட்டுக்கும் போய் வந்தேங்க. எனக்கு நிறைய ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னா அந்த திருவண்ணாமலை திருவாசக மாநாடு தான். அதை பற்றின ஒரு தனி வீடியோவே நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் முடியல. ஸோ நிறைய அடியார்களை பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் அங்கே நடந்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேன். அது எப்படி சொல்கிறது, மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த மாநாட்டில். ஸோ தனியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யணும் இல்லையா, முதல் வெள்ளி. அதனால் நம்ம வீட்டில் எப்போவுமே ஆடி மாதத்தில் வந்து அம்பாள் ரொம்ப விசேஷம். ஸோ ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய் இதெல்லாம் வந்து முருகனுக்கு விசேஷம். ஸோ ஆடி மாதம் 2 தெய்வங்கள் நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஒன்று அம்பாள், இன்னொன்று முருகன். ஞானாம்பிகை, ஞான பண்டிதன், 2 பேருக்குமே இந்த ஆடி மாதம் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப விசேஷம் தாங்க. ஸோ முதல் வெள்ளி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 12 திருமுறை கேட்டிருந்தீங்க. இது நான் வந்து தினம் பாராயணம் செய்கிறதால நான் பூஜை அறையிலே வச்சுருக்கேன். 12 திருமுறைகளும் படிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. சமீப காலமாகவே காலையில் 12 திருமுறை, அதாவது ஒவ்வொரு திருமுறையிலேருந்தும் ஒவ்வொரு பாடல் பாடாமல் என்னுடைய நாள் வந்து துவங்காது. குளித்து முடித்த கையோடவே நித்திய சிவ பூஜை பண்ணிவிட்டு 12 திருமுறைகளில் ஒவ்வொரு பாடல் பாடிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னுடைய வேலையை ஆரம்பிப்பேன். ஸோ அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய அம்பாள் வந்துட்டாங்க. இவங்க வந்து குட்டியாக இருப்பாங்க. நான் எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அம்பாள் வந்து இப்போ நிறைய கிடைக்கிது, விளக்கு கடைகளில் நிறைய கிடைக்கிது. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி அந்த சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. அம்பாள் வந்து குட்டியாக தான் இருப்பாங்க நம்ம வீட்டில், ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. ஆனால் அந்த உருவ அமைப்பு வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும். ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. நீங்கள் நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா கூட இப்படி இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. இவங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு அம்பாள்னா இவங்க. அந்த ஆடி மாதம் முழுக்கவே நம்ம வீட்டில் ரொம்ப விசேஷமாக அமர்ந்திருக்கக்கூடிய தாய் சமயபுரத்தா அம்மாவாகவே நான் இவளை வந்து பார்க்குறேன். நான் சமயபுரம் போகல அப்படின்னா கூட இங்கே இருக்கிற என்னுடைய அம்மனை சமயபுரத்து அம்மனாகவே நினச்சி நான் வழிபாடு செய்வேன். இந்த ஆடி மாதம் முழுக்க அம்பாளை சமயபுரத்தாலாக நினச்சி தான் வழிபாடு செய்வேன். ஸோ அம்பாளுக்கு ஒவ்வொரு அபிஷேகமாக ஆரம்பித்து வழிபாடும் செஞ்சாச்சு.
நிறைய பேர் கேட்குறது, இப்போ ஆடி வெள்ளி நம்ம வழிபாடு செய்கிறோன்னா, அதாவது முதல் வெள்ளியே செய்யலாமா, ரெண்டாவது, மூணாவது, இப்படி எந்த வெள்ளியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷம்தான். இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் ஆடி மாதம் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் நம்ம வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதே போல் முதல் வெள்ளிக்கிழமை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்வாங்க. முதல் வெள்ளியில் நம்ம வந்து அம்பாள் வழிபாடு செய்வோம், ரெண்டாவது வெள்ளி மகாலட்சுமி, மூன்றாவது வெள்ளி சரஸ்வதி, அப்படி பிரிச்சுக்கிட்டும் செய்வாங்க. இல்லை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு தாய்க்கு வழிபாடு செய்வாங்க. இப்படி எல்லாமே நம்ம மனசு சம்மந்தப்பட்டது தான். குலதெய்வ வழிபாடு, நிறைய பேர் இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வாங்க. அம்மன் கோவிலில் பொங்கல் வைக்கிறது, இப்படி நிறைய விசேஷங்கள் உண்டு. எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் அவ்வளோ விசேஷம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சக்திக்கு உரிய மாதமாகவே இருக்குது. அந்த சிவபெருமானே சக்தியோடு ஐக்கியமாகி இந்த மாதத்தில் சிவசக்தியாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அம்பாளுக்கு இந்த மாதத்தில் அதீத சக்தி இருக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து வழிபாட்டிற்குரிய மாதமாகவே வச்சுக்கிறோம். வேற எந்த ஒரு விசேஷமும் செய்யாமல் வழிபாடு முழுக்க முழுக்க வழிபாட்டுக்குரிய மாதமாகவே இந்த மாதம் நமக்கு இருக்குது. ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, பரணி, இது எல்லாமே விசேஷம்தான். ஆடி அமாவாசை விசேஷம்தான். இப்படி எல்லா நாட்களும் ஆடி மாதத்தில் விசேஷம். அதே போல் இந்த வரலட்சுமி விரதம், கோகுலாஷ்டமி, இப்படி அத்தனை விரத நாட்களும் இந்த ஆடி மாதத்தில் நமக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதங்கள் முழுவதும் இறை வழிபாட்டில் நம்முடைய சிந்தையை செலுத்தி இறைவனுடைய அனுக்கிரகம், அம்பாளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும். ஏன்னா இந்த உலகத்தில் மிகவும் எளிமையாக வரம் தரக்கூடிய இரண்டு தெய்வம் இருக்குது அப்படின்னா, ஒன்று ஞானாம்பிகை, இன்னொன்று ஞான பண்டிதன். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தன்னுடைய மேடைகளில் அதிகமாக சொன்னது, இந்த உலகத்தில் சிவபெருமான் தன்னுடைய கருணையை மிகவும் எளிமையாக இந்த உலக ஜீவராசிகளுக்கு வழங்குவதற்காக இரண்டு உருவங்கள் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்வார். அந்த இரண்டு உருவங்களில் ஒன்று ஞானாம்பிகை, மற்றொன்று ஞான பண்டிதன். ஞான பண்டிதன் அப்படிங்கிறவர் முருகப்பெருமான். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அருணகிரிநாதர் அழகாக நமக்கு சொல்லியிருப்பார். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி அப்படின்னு அழகாக அந்த பாடல் வரும். ஞான பண்டிதன் ஞானாம்பிகை இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதமே ஒதுக்கப்படுது அப்படின்னா இந்த ஆடி மாதம் தாங்க. அற்புதமான வழிபாடு. அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக அருள் தரக்கூடிய வழிபாடு. அம்பாளை பொறுத்த வரைக்கும் அவள் சோதிக்கவே மாட்டா. தன்னுடைய பக்தர்களை சோதிக்கிற பழக்கமே அம்பாளுக்கு கிடையாது. எப்போவுமே அம்மானு கூப்பிட்டா போதும் ஓடி வந்துடுவா. ஏன்னா அவளுக்கு வந்து அவள் தாய் உள்ளம் கொண்டவள், தாய் இல்லையா, இந்த உலக உயிர்கள் எல்லாத்துக்கும் அவள் தான் அம்மா. அம்மாவுடைய தன்மையே என்ன அப்படின்னா, தன் குழந்தை தன்னை கூப்பிட்டுறாங்க, தன்னுடைய குழந்தை அழுது, தன்னுடைய குழந்தைக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவள் அடுத்த நிமிஷம் அந்த பிரச்சனையை தீர்க்க தான் பார்ப்பா, அதை சோதிக்கவே மாட்டா. அப்படி ஒரு கருணை தெய்வம் அப்படின்னா அம்பாள். அவருடைய வழிபாடு இந்த ஆடி மாதம் முழுவதும் வெகு சிறப்பான வழிபாடு. அவருடைய கருணையை பெறுவதற்கு ஆடி மாதம் முழுவதும் அவளை வழிபாடு செய்து திருக்கோவில்களுக்கு சென்று அம்மனை தரிசித்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு அவள் திருத்தாளிலே சரணடைந்து விட்டோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவள் பார்த்துப்பா. அதுதான் உண்மையும் கூட. ஆதிசக்தி எல்லா ஜீவராசிகளின் ஸ்வரூபமாக வாழ்கின்ற சக்தி தேவியும் இவள்தான். இன்னைக்கு அம்பாள் காமாட்சி அம்மனுக்கும் சமயபுரத்தாளுக்கும் விசேஷ வழிபாடு. இந்த ஆடி மாதத்தில் வீட்டிலையே வந்து நாம் திருவிளக்கு பூஜை வச்சு வழிபாடு செய்யலாம். திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் தெளிவாக கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.